மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அத்தனை கலை ரசிக பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாரல் விழாவில் இந்த விழாவினுடைய வடிவமைப்பு சிற்ப வடிவமைப்பை செய்வதற்காக நண்பர் ஜேடி அவர்களும் ரவி சுப்பிரமணியம் திரு தேனகா அவர்கள் கலை இலக்கிய சம்பந்தப்பட்ட ஒரு வடிவமைப்பை செய்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்கும் பொழுது, அது ஒரு வடிவமாக இல்லாமல் அது ஒரு கலையாக சிற்பமாகவே செய்து வைத்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு புதுமையான அமைப்பில் அது வடிவித்து அமைக்க வேண்டும் என்று என்னுடன் அவ்வப்பொழுது இந்த கலை இலக்கியங்கள் பற்றிய கருத்துக்களை திரு தேனகா அவர்கள் பரிமாறிக்கொள்வார். அதனுடைய அமைப்பில் இந்த சிற்பத்தை இந்த சாரல் விழாவுக்காக ஒரு என்னுடைய மிகவும் அந்த சிற்பத்தை வடித்து கொடுத்த அதனுடைய இந்த சாரல் என்னை விழாவில் என்னை பங்கெடுத்து கொண்டு மிக ஒரு வார்த்தைகள் கூற எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய சாரல் விருது விழா கமிட்டி அத்தனை பேர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, அத்துடன் கலை உலகில் பிரசித்தி பெற்ற எனது நண்பர் திரு பாஸ்கரன் அவர்கள் இங்கு வந்து இந்த விழாவுக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடன் அவரோடு நானும் பார்க்க வேண்டும் என்று ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு வந்து இந்த விழாவில் பங்கெடுத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.